உன் அன்பில் உன் அணைப்பில் அத்தியாயம் 25. தன் காதல் தனக்கு கிடைத்த சந்தோஷத்தில், அதுவும் தன் ரஞ்சித் தன்னை காதலிக்கிறான் என அவன் வாயிலாக அறிந்ததிலிருந்து எல்லையில்லா சந்தோஷத்தில் இருந்தாள் தேன்மொழி. நாட்கள் செல்ல இப்போது காய்ச்சல் பறந்து போய் நன்றாக இருக்க, இன்னும் ஒரு மாதத்தில் படிப்பு முடிய இருப்பதால் தன் கவனத்தை படிப்பில் செலுத்தினாள். கம்ப்யூட்டர் கிளாஸ் முடிந்து சக்திக்கு போன் செய்ய அவன் பிஸியாக இருப்பதால் ஆட்டோ பிடித்து போக கூறினான். சரி என்றவாறு மெயின் ரோட்டிற்கு சென்று ஆட்டோ வருகிறதா என பார்க்க அதை நிறுத்த முயன்றாள். எதுவும் அவளின் நல்ல நேரமோ என்னவோ நிற்காமல் சென்றுவிட வேகமாக பஸ் ஸ்டாண்ட் நோக்கி நடக்க ஆரம்பித்தாள் தேன்மொழி. நடந்து கொண்டிருக்க திடீரென தன் முன் ரஞ்சித்தின் பைக் வந்து நிற்கவும் திகைத்தவள் அடுத்த நொடி அன்று கடைசியாக காரில் வைத்து அவன் காதலை சொன்னதும் அவனது அணைப்பும் நினைவு வர வெட்கத்துடன் தலை குனிந்தாள். என்னாச்சு தேன்மொழி, ஏன் நடந்து போற? இன்னைக்கு நடக்கணும்னு வேண்டிக்கிட்டேன், அதான் நடக்கிறேன் என கோபமாக கூறினாள். ஏன் இப்படி கோவப்படுற? பின்ன என்ன ரஞ்சித், எத்தனை ஆட்டோ போகுது, ஒண்ணுனாலும் நிக்கிதா? ஏன் எப்பவும் உன்னை கூப்பிட வர உங்க சக்தி அத்தான் இன்னைக்கு கூப்பிட வரலையா? அவன் அத்தான் என்று இழுத்து கூறியதை ரஞ்சித் மட்டும் தான் அத்தான் என்று கூப்பிடாததால் அவன் சக்தியை நினைத்து கோபமாக கூறுகிறான் என்பதை மனதிற்குள் நினைத்து கொண்டு நின்றாள். தேன்மொழி தன்னையே பார்த்து எதையோ யோசிப்பதைக் கொண்டு கண்டவன் தேனு என அழைத்தவாறு உரிமையாய் அவளின் கரம் பற்ற அவனது தொடுகையை உணர்ந்தவள் வேகமாக ரஞ்சித் விடுங்க கூறியவாறு அவன் பிடியிலிருந்து தான் கரங்களை உருவிக்கொண்டாள். தேன்மொழியின் செயலில் கோபம் கொண்டு அவளை பார்க்க அவளோ சுற்றும் முற்றும் பார்ப்பதை கண்டான். அவள் யாராவது தங்களை பார்த்து விடுவார்களோ என்ற பயத்தில் தான் கையை பிடித்ததும் உருவிக்கொண்டாள் என எண்ணினான் ரஞ்சித்குமார். ஹோய் மேடம், அங்க யார தேடுறீங்க? இல்ல ரஞ்சித், யாரோ நம்மளை பார்க்குற மாதிரியே எனக்கு தோணுது, அதான் பார்த்தேன். இங்க பாரு தேனு, இது ரோடு, எல்லாரும் போவாங்க வருவாங்க, ஏன் அந்த பாப்பா கூட இப்ப நம்மளைத்தான் பாக்குது என அருகில் தன் அன்னையுடன் பேருந்திற்காக நின்று கொண்டிருந்த குழந்தையை காட்டினான். இல்ல ரஞ்சித், அந்த பார்வை யாரோ நம்மளை கண்காணிக்கிற மாதிரியே இருக்கு, உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்க என தவித்து கொண்டே தேடியவாறே கூறினாள். நீ ஒன்னும் எனக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டாம், முதல்ல வா, வந்து ஏறு, நம்ம போகலாம். என்னது உங்க கூட வா? திகைத்து கேட்க அவளது திகைப்பை பார்த்தவனுக்கு மறுபடியும் கோபம் வந்தது. இங்க பாரு தேனு, நான் யாரு? உன் ரஞ்சித் தானே? நீ என்ன கல்யாணம் பண்ணிக்க போறவ தானே? நானும் உன்னை நேசிக்கிறேன், அது உனக்கு நல்லாவே தெரியும். அப்போ ஏன் என் கூட வர இவ்ளோ தயங்குற?
அவனது கோபத்தின் பயந்தவள் உதட்டை கடித்தவாறு, ஊருக்கு போகும்போது மாமா இல்லைன்னா யாராவது பார்த்துட்டா? மென்மையாய் கேட்டாள். இங்க பாரு தேனு, யாராவது பார்த்துட்டா இல்ல யாராவது பார்க்க போறாங்கன்னு நினைச்சு நீ இப்படி பயப்படுறத நிறுத்து. அப்படியே யாரும் பார்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாம ஒன்றும் தப்பு பண்ணல, சரியா? வா வந்து பைக்ல ஏறு என்று அவளுக்கு புரியும்படி கூறினான். சரி என்றவள் அவனை மேலும் கோபப்படுத்தாமல் பைக்கில் ஏறி அவனுடனான தன் முதல் பயணத்தை ரசித்தாள். கிராமத்து வாழ்க்கை பிடித்து போன ஆராதனா தன் பாட்டியுடன் அவர்களின் பழக்க வழக்கங்களை கேட்டு கற்றுக்கொண்டாள். தினமும் காலையில் எழுந்து குடித்து முடித்து பின் வீட்டில் உள்ள துளசி மாடத்திற்கு பூஜை செய்து, அதற்கு முக்கிய காரணம் தினமும் சக்தி அந்த வழியாக வாக்கிங் செல்வதே. அதன் பின் சக்தி கூறியதற்காக வேலு தாத்தாவிடம் சமைப்பதை பற்றி கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொண்டாள். அன்றும் அதேபோல் குளித்து முடித்து தனக்கு பிடித்த வெள்ளை உடையில் சிகப்பு கலர் பூக்கள் ஆங்காங்கு சிதறிவிட்டது போல் வடிவமைக்கப்பட்டிருந்த சுடிதாரில் இதமாக காற்று வீச துளசி மாடத்திற்கு பூஜை செய்து கொண்டிருந்தாள். அதே நேரம் மதுரம் பாட்டியும் வர துளசி மாடத்தை இருவரும் சுற்றி வந்து பூஜையை முடித்தனர். ஆராதனா செல்லம், இந்த ட்ரெஸ்ல எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா? யார் கண்ணும் உன் மேல பட்டுடக்கூடாதுடா என கூறியவாறு பேத்திக்கு திஷ்டி சுத்தி போட்டார். யாரோ தன்னை பார்ப்பது போல் அந்த பார்வை தன்னுள் ஊடுருவி ஏதோ ஒரு வித மாற்றத்தை விளைவிக்க வேகமாக வாசல் பக்கம் திரும்பினாள். அங்கே சக்தி தன்னை பார்த்தவாறே நிற்க திரும்பி பாட்டியை கண்டாள். அவரோ அருகில் இருக்கும் வேலையாளிடம் ஏதோ பேசிக் கொண்டிருக்க, என்ன என விழிகளால் வினவ, போன் பண்ணு என சைகையில் கூறிவிட்டு சென்றான் சக்திவேல். வீட்டுக்கு வந்தவள் தாத்தா ஹாலில் அமர்ந்திருப்பதைக் கண்டு அவரிடம் சிறிது நேரம் பேச பின் சமையலறை சென்று வேலு தாத்தாவிடம் சமையல் கத்துக்கிட என தன் நேரத்தினை போக்கினாள். காலை உணவு உண்டு முடித்து தன் அறைக்கு வந்தவள் சக்திக்கு போன் பண்ண அவனோ தான் காம்ப்ளெக்ஸ் கட்டும் இடத்தில் இருப்பதாக இங்கு வருமாறு அழைத்தான். தன் பாட்டியிடம் தனக்கு சில பொருட்கள் வாங்குவதற்கு டவுனுக்கு செல்ல வேண்டும் என கூற அவரும் சரி என்றனர். தன் காரை எடுத்துக்கொண்டு சக்தியை காண தனியாக சென்றாள் ஆராதனா. வேலைகள் அனைத்தும் பரபரப்பாக நடந்து கொண்டிருக்க சைட் இன்ஜினியரிடம் பேசிக் கொண்டிருந்த சக்திவேல் காரிலிருந்து ஆராதனா இறங்கி வருவதைக் கண்டான். அங்கே இருக்கும் அனைவரின் பார்வையும் அவளையே நோக்கி இருக்க அவர்களின் பார்வை ஏன் தன்மேல் இருக்கிறது என்பதை உணர்ந்து குழப்பத்துடன் நின்றாள். அவள் அருகில் வந்த சக்தி, காரில் கொஞ்சம் வெயிட் பண்ணு அம்மு, நான் 15 நிமிஷத்துல வந்துடுறேன் என்றான். சரி என்றவளோ குழம்பியவாறே மறுபடியும் காரில் ஏறி அமர்ந்தாள். தன் வேலைகளை முடித்து காருக்கு வந்த அடுத்த நொடி ஆராதனா சக்தியின் அணைப்பில் இருந்தாள். அவனது திடீர் அணைப்பை எதிர்பார்க்காதவள் தன் கழுத்து முகம் வைத்து இறுக அணைத்துக் கொண்டிருந்தவனின் தலையை வருட அம்மு அம்மு கிறக்கமாக அழைத்தவாறே அவளை மேலும் தன்னுடன் இறுக்கினான். சக்தி, என்னாச்சு, ஏன் இப்படி பண்ற? மெல்ல அவன் காதருகே கேட்க அதன் பின் மெல்ல தன் அணைப்பை விடுவித்து அவளை தன்னை விட்டு விலக விடாதவாறு தன் நெஞ்சில் சாய்த்து கொண்டான். சக்தியின் நெஞ்சில் தலை சாய்ந்தவாறே நிமிர்ந்து அவன் முகம் பார்த்து, சக்தி நீ வர வர ரொம்ப பண்ற, இனிமே உன் கிட்டவே நான் வரமாட்டேன் போ, போலியாக முகத்தை சுளித்து கூறினாள். என்னை ஏண்டி இப்படி கிறங்க வைக்கிற? நானா? நான் என்ன பண்ணேன் என்று வெக்கத்துடன் சினுங்களுடன் கேட்க, என்ன பண்ணுனையா? காலங்காத்தால தேவதை மாதிரி வந்து காட்சி தர அப்பவே மயங்கிட்டேன்டி, அப்படியே உன்னை அள்ளிக்கணும் போல இருக்குடி என்றதும் சீ போடா என சினுங்கியவாறு அவன் நெஞ்சில் ஆழமாக புதைந்தாள். இங்க பாரு அம்மு, இப்படியெல்லாம் பண்ணுன அப்புறம் நான் ரொம்ப ரொம்ப கெட்ட பையனா மாறிடுவேன். ஓ, அப்ப இப்ப மட்டும் நல்ல பையனா நீ? ஆமா, என்னை எதுக்கு கூப்பிட்ட இப்ப? சும்மாதான் உன்னை பார்க்கணும்னு தோணுனது, அதான் கூப்பிட்டேன். பாட்டி சொன்னது கரெக்ட் தான், இன்னைக்கு எல்லாருக்கண்ணும் உன் மேலதான். சரி, என்னை பார்த்துட்டேல, அப்ப நான் வீட்டுக்கு போட்டா? முடியாது, நான் உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி தரணும்னு நினைக்கிறேன், அதுக்காகத்தான் கூப்பிட்டேன். வா ஷாப்பிங் போலாம். சரி என்றவாறு காரினை எடுத்து அவன் கூறிய இடத்திற்கு செல்ல, அம்மு நீ சூப்பரா கார் ஓட்டுற செல்லம். போதும் புகழ்ந்தது. என்கிட்ட இப்ப லைசன்ஸ் இல்ல, மறந்து வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன். போலீஸ்ல மட்டும் மாட்டுனா காலி தான். விடு அம்மு, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். சரி இங்க நிறுத்து நிறுத்து. இங்கேயா என கூறியவள் காரினை நிறுத்திவிட்டு வெளியே எட்டி பார்க்க ஜுவல்லரி ஷாப் இருப்பதை கண்டாள். இங்க எதுக்கு சக்தி? முதல்ல உள்ள வா போலாம் கூறியவாறு ஆராதனாவை அழைத்துச் சென்றான். அங்கே இருப்பவர்களிடம் திருமாங்கல்யத்தை எடுக்கச் சொல்லி அவளிடம் காட்ட, யாருக்கு சக்தி என்றாள். சொன்னாதான் எடுப்பியா? எது நல்லா இருக்குன்னு மட்டும் பார்த்து சொல்லு. அவனை முறைத்தவாறு தன் அன்னையையும் சித்தியும் அணிந்திருந்ததை போல் திருமாங்கல்யம் ஒன்றை தேர்வு செய்து கொடுத்தாள். இப்ப எதுக்கு சக்தி இதெல்லாம்? சும்மாதான் என கூறியவன் அதை வாங்கி கொண்டு அங்கேயே வேறொரு இடத்திற்கு சென்றான். அதிக முத்துக்கள் இல்லாமல் அழகிய வேலைப்பாடுடன் இருந்த ஒரு கால் கொலுசை எடுக்க தன்னவள் முகத்தில் இருக்கும் சந்தோஷத்தை கண்டே அது அவளுக்கு பிடித்திருக்கிறது என உணர்ந்து கொண்டான். அவளே எதிர்பார்க்காத நேரம் குனிந்து அவளின் காலில் மாட்டிவிட, ஐயோ சக்தி எல்லாரும் முன்னாடியும் என பதறிக்கொண்டு விலகினாள். எப்படியும் கல்யாண அன்னைக்கு எல்லாரும் முன்னாடியும் நான் தானே உனக்கு மெட்டி போடணும். மாட்டியவாறே நிமிர்ந்து அவளை பார்த்து உரைக்க அங்குள்ள அனைவரும் இவர்களையே கண்டனர். வெக்கத்திலும் சந்தோஷத்திலும் முகம் சிவக்க சக்தியின் தோளில் சாய்ந்தாள். அம்மு, அன்னைக்கு உன் காலில் முள்ளு குத்துனது போதுதான் நீ கொலுசு போடாததையே பார்த்தேன். அன்னைக்கே உன் அழகு பாதத்துக்கு கொலுசு வாங்கி போடணும்னு ஆசைப்பட்டேன். அதான் எனக்கு பிடிச்சதா உனக்கு வாங்கி கொடுத்தேன். என்னடா எல்லாரும் டைமண்ட் வாங்கி தருவாங்க, இவன் என்ன வெறும் வெள்ளியோட வாங்கி தந்து முடிச்சிட்டானே நினைக்கிறியா என கூறியவாறு ஆராதனாவை அழைத்து கொண்டே காருக்கு செல்ல அவள் பதில் எதுவும் கூறாது இருக்கவே அவளின் முகம் பார்க்க யாரையோ தேடுவது போல் பார்த்து கொண்டிருந்தாள் ஆராதனா. என்னாச்சு அம்மு?
இல்ல சக்தி, யாரோ ரெண்டு பேரும் நம்மளை பார்த்தாங்க. நான் பார்த்ததும் வேகமா பைக்கில் போயிட்டாங்க. அவனும் சுற்றி பார்க்கவே, விடு அம்மு, வேற யாராவது நினைச்சு நம்மளை பார்த்துருப்பாங்க. அதுவும் மேடம் வேற இன்னைக்கு செம்ம அழகா இருக்கீங்களா என்று கிண்டல் அடிக்க, சக்தி என கோபமாக கூறியவள் முறைத்தவாறு வேகமாய் காருக்குள் சென்றாள். சாரிடா அம்முக்குட்டி என அவளை சமாதானப்படுத்தியவாறே அவன் பின்னே சென்றான் சக்திவேல். நன்றி.